வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா north goa பகுதியில் இருக்க சப்போரா கோட்டை அப்படின்ற கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோட்டையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து சப்போரா கோட்டைக்கு பாதி நடுவில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பின்னாடி பாருங்கள், இந்த இந்த சைடு பின்னாடி பாருங்கள், வாகட்டார் பீச். நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருந்தோம் வாகட்டார் பீச்சை பற்றி. ரொம்ப அழகான ஒரு அருமையான ஒரு கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடற்கரை இங்கேருந்து பார்த்தோம்னா நல்லா சூப்பராக தெரியுது. இந்த சப்போரா கோட்டை அப்படின்றது அதில்சா அப்படின்றவரோட அதில்சா அப்படின்றவரால் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து போர்த்துகீசியர்களால் கைப்பற்றப்பட்டு முழுக்க முழுக்க போர்த்துகீசியர்களோட கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு கோட்டை. போர்த்துகீசியருக்கு அப்புறம் இளவரசராக இருந்த அக்பர் வந்து இந்த கோட்டையை கைப்பற்றி வச்சிருந்தார். அதுக்கப்புறம் மறுபடி போர்த்துகீசியர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றி ஒரு வலுவான கோட்டையாக மாற்றி அதுக்கப்புறம் போர்த்துகீசியர்களோட கட்டுப்பாட்டில் மட்டுமே இருந்தது தான் இந்த சப்போரா கோட்டை. ஆ தெரியல நானா? அதாவது இந்த சப்போரா கோட்டை அப்படின்றது நாலு பக்கம் மதில் சுவர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. இந்த கல்லில் தான் கட்டப்பட்ட கோட்டை. இது வந்து நம்ம ஊரில் செம்பராங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பராங்கல்ல வந்து என்னென்ன கட்டியிருப்பாங்க நம்ம ஊரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கோவில்கள்லாம் இந்த கல்லில் தான் கட்டியிருப்பாங்க. இதை வந்து சரளைக்கல்லாம் கிடக்கு பாருங்க. இந்த செம்பராங்கல்ல தான் நம்ம ஊரில் கோயில்லாம் கட்டுவாங்க. அந்த செம்பராங்கல்லால் கட்டப்பட்ட கோட்டை தான் இந்த கோட்டை. நாலு பக்கம் மதில் சுவர் மட்டும்தான் இப்போதைக்கு எஞ்சி இருக்கு. ஓகே, இந்த சப்போரா கோட்டை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சஃபூரா கோட்டை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒன்று. அதுக்கப்புறம் காலப்போக்கில் மருவி சப்போரா கோட்டை அப்படின்னு மாறிடுச்சு. நம்ம சொன்னோம் இல்லையா, நாலு பக்கம் மதில் சுவர் மட்டும்தான் இருக்குன்ட்டு. சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், நாலு பக்கம் மதில் சுவர் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதற்கு இயற்கை அரணா வந்து என்ன இருக்குது பாருங்கள், கடல் தெரியும். கடல் மட்டம் நல்லா தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம நிற்கிறதுக்கு பின்னாடி ஃபுல்லாக கடலாக தெரியும். இந்த செவுரு, செவுத்துக்கு அப்புறம் இயற்கை அரணா வந்து கடல், சுற்றி கடல் தான் இருக்கும். இப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு கோட்டையாக வந்து அந்த காலத்தில் போர்த்துகீசியர்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டால் பாதுகாக்கக்கூடிய ஒரு கோட்டையாக இருக்குது. இந்த கோட்டைக்கு வந்து நுழைவு கட்டணம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு வந்து வரலாம் போகலாம், ஃப்ரீ தான். ஆனால் காலையில் பத்து மணியிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் இந்த கோட்டைக்கு வர்றதுக்கு அலௌடு. கோவா வந்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடமா, இல்லை நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாலும் ஒரு சூப்பரான இடமா இந்த கோட்டை இருக்கும், சப்போரா கோட்டை இருக்கும். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சுற்றுலாத்தலம் நிறைய இடத்துக்கு போகிறோம். ஆனால் வரலாற்று சம்மந்தமான இடம் நிறைய இடத்துக்கு நம்ம போகிறதில்ல. அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. நிறைய வரலாற்று சம்மந்தமான இடங்கள் வந்து அழிவு நிலையில் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான வரலாற்று இடங்களை நம்ம சுற்றுலாத்தலம் போல் வந்து கூட்டம் கூட்டமாக பார்த்தால ஒழிய இந்த மாதிரியான வரலாற்று இடங்களை நம்மளால் காப்பாற்ற முடியாது. ஏன்னா வரலாற்று இடங்கள் சுற்றுலாத்தலங்களாக மாறினா மட்டும்தான் இந்த மாதிரியான வரலாற்று இடங்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும் அப்படின்றது என்னோட ஒரு கருத்து. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்பா வயசானவங்க இங்கே வர முடியாது, கொஞ்சம் ஏறுறது அப்படின்றது ஒரு சிரமம்தான். வயசானவங்களுக்கு இந்த இடம் வந்து சரிப்பட்டு வராது. அதனால வீல் சேரும் இங்கே பிடிச்சி மேலே மேல் நோக்கி ஏறுற மாதிரி தான் இருக்குது. அதனால் வீல் சேரில் வச்சும் வர்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். வர்றவங்க வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா வயசானவங்கள தவிர்த்துட்டு வந்துடுங்க. மற்றபடி இது பார்க்குறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வரலாற்று சம்மந்தமாக ஒரு சுற்றுலாத்தலமாக ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்குது. மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.